தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முப்பது முப்பத்தி மூணு வசனங்களை வாசிங்க. அங்க நேபுகாத்நேச்சருடைய பெருமையை குறித்து சொல்லப்பட்டு.
இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்து அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான்.
ம் ம் பாருங்க, இங்க என்ன வருது? எல்லாம் நான் தான் கட்டினேன். இல்ல, நான் கட்டல, கர்த்தர் கிருபை செய்தார், அவருடைய கிருபைனால கட்டினேன். அந்த ஒரு எண்ணம் இல்லை, எல்லாம் நான் தான் கட்டேன், நான் கட்டேன். அடுத்து என்ன சம்பவிச்சுன்னு பாருங்க, வாசிங்க.
இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போது
அவன் இருதயத்துல அந்த எண்ணங்கள் இருக்கும் போதே ம்
வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று.
ம் ம் ம்
மனுஷன் என்று தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய்.
ம் மனுஷனிடத்தில் தள்ளப்படுவாய். பெருமை யாருக்கெல்லாம் இருக்குதோ, நீங்க ஆவிக்குரியன்னு சொல்லி என்னை விட்ட வேற யாரு நீங்க நினைக்கிறீங்க தெரியுமா? நீங்க புரிஞ்சுவிடணும், நான் மனுஷனே கிடையாது. ஏன்னா தேவன் அவங்களுக்கு எதிரியா இருப்பார். அவன் மனுஷனே இல்லை, அவன் மனுஷனிடத்திலிருந்தே தள்ளப்பட்ட நிலைமை, தன்னிடத்திலையும் மனுஷனோட தன்மை இருக்காது. அதான் மனுஷனிடத்துல மனுஷனோட மனுஷன் வாழ முடியாது, அவன் மிருகமா மாறிட்டான்.
மனுஷன் என்று தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். இப்படியே உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தின் ஆளுகையை செய்து தமக்கு சித்தமாயிருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ள மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று.
ம் எப்படி? அதாவது நீ எப்போ உன்னை தாழ்த்துறியோ தாழ்த்துறது வரைக்கும், எப்பொழுது நான் ஒண்ணு இல்லைங்கிறத ரகசியத்தை நீ கண்டுபிடிக்கிறியோ, அதான் சொல்றது கிருபை யாருக்கு தெரியுமா? தாழ்மை உள்ளவர்களுக்கு. இப்போ ஏன் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியெல்லாம் மண்ணும் குப்பையுமாய் ரெண்டத்தனையா கெட்டு ரெண்டத்தனையா பட்டு இருக்கு தெரியுமா? பெருமை. என்னை விட்ட வேற யாரு? ஆனா அனுபவம் ஒண்ணுமே உங்களுக்கு கிடையாது, தேவன் உங்க கூடயே கிடையாது. நீங்க ரெண்டத்தனையா பட்ட ஒரு மரம். அடுத்த வசனம் வாசிங்க.
அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத்நேச்சாரிடத்தில் நிறைவேறிட்டு அவன் மனுஷன் என்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போய் புல்லை மேய்ந்தான்.
ம் ம் ம்
அவனுடைய தலைமுடி கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது.
ம் ம் பாருங்க, நான் தாழ்மையோட கேட்கக்கூடிய ஒரு காரியம், தயவு செய்து தாழ்மை உள்ளவங்களா என்னை இருக்க படிங்கன்னு தான் நான் சொல்றேன். தாழ்மைங்கிறதே இல்லை, எல்லாருக்குள்ளேயும் பெருமையும் நான் தாங்கிற எண்ணையும் நிமிந்த ஒரு பேச்சும் நிமிந்த ஒரு நடக்கும் இல்லை, உங்ககிட்ட எந்த ஒரு அனுபவமே இல்லை. அடுத்தது தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ரெண்டாவது வசனமும் ஐந்தாவது வசனமும் வாசிங்க.
பெல்ஷாத்சார் திராட்சரசத்தை ருசித்துக் கொண்டிருக்கையில் அவன் தன் தகப்பனாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேம் தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்த பொன் வெள்ளி பாத்திரங்களில் ராஜாவாகிய தானும் தன் பிரபுக்களும் தன் மனைவிகளும் தன் மறுமனையாட்டிகளும் குடிக்கிறதற்காக அவைகளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான்.
ம் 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 அதான் இந்த சம்பவம் எப்படிப்பட்ட சம்பவம்னா, பரிசுத்த ஆலயத்துல உள்ள பரிசுத்த பொருட்களை தன்னுடைய சிற்றின்பத்திற்காக எடுத்து பயன்படுத்துறான். எடுத்து பயன்படுத்தும் போது ஒரு கை வந்து செவுருல எழுதுது. உடனேயே அந்த ராஜாவுக்கு நியாய தீர்ப்பு ஆண்டவர் கொடுக்கிறார், ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். நீ இருந்து புண்ணியம் இல்லை, அவனை கொல்றார். இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு அப்புறம் முப்பது வசனங்களை நீங்க வாசிக்கும் போது அப்படியே அடிச்சு கொல்றார். காரணம் என்ன? பரிசுத்தமான சாதனங்களை பரிசுத்தமாக தான் நீங்க பயன்படுத்தணும். இப்ப அநேகருக்கு அந்த பரிசுத்தத்தை பற்றிய எண்ணமே இல்லை. நீங்க பரிசுத்த குலைச்சல் ஆகும்போது என்ன சம்பவம் ஆகுது தெரியுமா? தேவன் உங்களை அடிப்பார். வாசிங்க.
அந்நேரத்திலே மனுஷ கைவிரல்கள் தோன்றி விளக்கு எதிராக ராஜ அரண்மனையின் சாந்து பூசப்பட்ட சுவரிலே எழுதிட்டு, எழுதின அந்த கையிருப்பை ராஜா கண்டான்.
ம் ம் ம்.
எழுதப்பட்ட எழுத்து என்னவென்றால், மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்பது.
ம். ம்.
இந்த வசனத்தின் அர்த்தமாவது, மெனே என்பதற்கு தேவன் உன் ராஜ்யத்தை மட்டியிட்டு அதற்கு முடிவு உண்டாக்கினார் என்றும், தெக்கேல் என்பதற்கு நீ தராசிலே நெருக்கப்பட்டு குறைய காணப்பட்டாய் என்றும், பெரேஸ் என்பதற்கு உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்சியருக்கும் கொடுக்கப்பட்டது என்றும் அர்த்தமாம் என்றான்.
ம். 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 முப்பதாவது வசனம்.
அன்றைய ராத்திரியிலே கல்தேயரின் ராஜாவாகிய பெல்சாத்சார் கொலை செய்யப்பட்டான்.
ம். ம். ஒரு ராஜா அன்னைக்கு நைட்டே கொல்லப்படுறான். அவன் பரிசுத்த குலைச்சலுங்கிறது பெரிய ஒரு பாவம். இப்ப அதை குறித்த எண்ணமே கிடையாது.